பத்தாம் வகுப்பு மாணவ செல்வங்களே, இதோ உங்களுக்கான தமிழ் கவிதைப்பேழை, இயல் 6, மனப்பாடப்பகுதி, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். வாருங்கள், பாடலுக்கு செல்வோம். ஆடுக செங்கீரை. செம்பொனடிச் சிறு கிங்கிணியோடு சிலம்பு கலந்தாட, திருவரை அரைஞான் அரைமணியொடு மொழி திகழரை வடமாட. செம்பொனடிச் சிறு கிங்கிணியோடு சிலம்பு கலந்தாட, திருவரை அரைஞான் அரைமணியொடு மொழி திகழரை வடமாட, பைம்பொன சும்பிய தொந்தியொடுஞ்சிறு பண்டி சரிந்தாட, பட்ட நுதற்பொலி பொட்டொடு வட்டச் சுட்டி பதிந்தாட. பைம்பொன சும்பிய தொந்தியொடுஞ்சிறு பண்டி சரிந்தாட, பட்ட நுதற்பொலி பொட்டொடு வட்டச் சுட்டி பதிந்தாட, கம்பி விதம்பொதி குண்டல முங்குழை காதும் அசைந்தாட, கம்பி விதம்பொதி குண்டல முங்குழை காதும் அசைந்தாட, கட்டிய சூழியும் உச்சியும் உச்சிக் கதிர்முத்தொடுமாட, கட்டிய சூழியும் உச்சியும் உச்சிக் கதிர்முத்தொடுமாட, வம்பவளத் திருமேனியுமாடிட ஆடுக செங்கீரை, ஆதிவைத்தியநாத புரிக்குகனாடுக செங்கீரை. வம்பவளத் திருமேனியுமாடிட ஆடுக செங்கீரை, ஆதிவைத்தியநாத புரிக்குகனாடுக செங்கீரை. செங்கீரை பருவம் மீண்டும் ஒரு முறை சொல்வோமா? வாருங்கள். இப்பாடல் முருகப்பெருமானை நோக்கி பாடுவதாக அமைந்துள்ளது. ஆடுக செங்கீரை, குழந்தை முருகனுக்குண்டான ஒரு திருப்பாடல். வாருங்கள் காண்போம். பாடுவோம், படிப்போம், நல்ல மதிப்பெண்களை பெற்று நன்னிலைக்கு செல்வோம். செம்பொனடிச் சிறு கிங்கிணியோடு சிலம்பு கலந்தாட, திருவரை அரைஞான் அரைமணியொடு மொழி திகழரை வடமாட, பைம்பொன சும்பிய தொந்தியொடுஞ்சிறு பண்டி சரிந்தாட, பட்ட நுதற்பொலி பொட்டொடு வட்டச் சுட்டி பதிந்தாட, கம்பி விதம்பொதி குண்டல முங்குழை காதும் அசைந்தாட, கட்டிய சூழியும் உச்சியும் உச்சிக் கதிர்முத்தொடுமாட, வம்பவளத் திருமேனியுமாடிட ஆடுக செங்கீரை, ஆதிவைத்தியநாத புரிக்குகனாடுக செங்கீரை. இது உங்களது மனப்பாடப் பகுதியாகும். நன்கு படித்து பலன் பெறுக மாணவர் செல்வங்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் வேறொரு பதிப்பில், பாடலில், பாடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.